வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. சொந்த ஊருக்கு கண்ணதாசன் திரும்ப வந்துட்டார் அப்படின்னு சொன்னோம்ல, கண்ணதாசனுக்கு எப்படி வரவேற்பு இருக்குமோ அப்படின்னு யோசிக்கும்போது அவர் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வாட்டி ஒன்றும் அவமானமாக எதுவும் நடக்கலை. ஒரு 10 நாள் நல்லா ஊரில் இருந்து சாப்பிட்டுட்டு ஊரை சுற்றி பார்த்துட்டு திரும்ப அடுத்த அத்தியாயத்துக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு யோசிச்சுருந்தார். அப்போ தான் ஊருக்கு வரும்போது கண்ணதாசனுக்கு ஒரு யோசனை என்ன அப்படின்னா, நம்ம என்ன தான் புத்திசாலியாக திறமசாலியாக இருந்தாலும் சந்தர்ப்பம் அப்படிங்கிறது ஒன்று அமையணும், அது அமைஞ்சாதான் யாராலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ தனக்கான சந்தர்ப்பம் இனி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு அவர் நம்பினார். அவரோட நம்பிக்கையும் வீண் போகலை. இந்த வாட்டி மறுபடியும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் திருச்சிக்கு பயணமானார். அதே வழக்கமான அலைச்சல் தேடல் எல்லாம் நடந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னென்னா, கண்ணதாசனோட சொந்தக்காரர் ஒருத்தர் திருச்சி இந்தியன் பேங்க்கில் வேலை பார்த்துருக்காரு. அவர் எதேச்சியாக கண்ணதாசன் வேலை தேடும்போது பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவரோட நிலைமை இதுதான் சொன்ன உடனே, சரிப்பா நீ மெயின் மார்க்கெட்டுக்கு வா, அங்கே நான் உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போனோடனே என்ன இப்போ எழுத்தாளன் ஆகணுங்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி ஏதாவது பத்திரிகையில் வேலை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஒட்டி, ஆஹா நம்ம இல்லைன்னு சொன்னால் எதுவும் கிடைக்காம போயிடும், அதனால் அவருக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பத்திரிகையோட பேரை அடித்து விட்டுருக்காரு. அது பேர் சரடு விடுறதுன்னு எழுதியிருக்காரு. அது ஊர் பாஷைன்னு வச்சுக்கிங்களேன், நல்லா இருக்காது. சொன்ன உடனே ஓகே, புதுக்கோட்டையில் ஒரு பத்திரிக்கை வந்துக்கிட்டு இருக்குது, அதோட ஓனர் பார்த்தீங்கன்னா என்னோடய சகலை தான், நான் உங்களுக்கு சிபாரிசு கடிதம் தர்றேன், நீங்கள் அவரை போய் பாருங்கன்னு சொன்னோன்னா கண்ணதாசனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அப்பாடா, ஒரு வழியாக நம்ம லட்சியத்துக்கான முதல் கதவு திறந்துருச்சு, முதல் பாதை கிடச்சிருச்சுன்னு ஒரே சந்தோஷம். வாங்கிக்கிட்டு வந்தவருக்கு அடுத்ததாக ஒரு சிக்கல். அது என்ன அப்படின்னா, இங்கேருந்து புதுக்கோட்டை போகணுமே, அதுக்கு காசு கையில் காசு இல்லையே அப்படின்னு யோசிச்சவருக்கு திருச்சியிலே தான் சொந்தக்காரவங்க தான் தெரிஞ்சவங்க நடத்துகிற ஒரு வட்டி கடை தெரிஞ்சிருக்கு, ஞாபகம் வந்திருக்கு. உடனே அங்கே போனார். போன உடனே கண்ணதாசனுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. அவர் கேட்டவுடனே காசும் கிடச்சிருச்சு. அதை அவர் எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா, கண்ணதாசன் வரும்போது எல்லாம் சேர்ந்து வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு எல்லாம் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து காசெல்லாம் வாங்கிக்கிட்டு புதுக்கோட்டை ராமச்சந்திரபுரம் அந்த ஊருக்கு கண்ணதாசன் பயணமானார். அங்கே அவருக்கு என்ன நடந்திருக்கும், இதே சந்தோஷம் தொடர்ந்துருக்குமா, பார்க்கலாம் அடுத்த பதிவில். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாங்க.